இந்த கொலை ஏதோ கட்சிக்காரங்களுக்குள்ள ஏற்பட்ட கொலை, நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஏற்பட்ட கொலை அப்படின்னு பாக்குறதும் தப்பு. கிறிஸ்தவ சபைக்குள் நடந்த கலவங்களா கலவரங்களாலோ இல்ல கிறிஸ்தவ சபைக்குள் இருக்கிற முரண்களால் ஏற்பட்ட கொலை அப்படின்னு பார்க்கிறதும் தப்பு. அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்தின் செயலாளராகவும் அந்த மாவட்ட அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மனோ தங்கராஜுக்கும் அந்த மாவட்டத்தில் பணிபுரியக்கூடிய போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு மெக்கானிக்கா வேலை பார்த்த சேவியர் குமாருக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகளால் ஏற்படுத்தப்பட்ட கொலை அப்படின்னு பார்க்கிறதும் தப்பு. காரணம், இந்த கொலை நடந்ததற்கான காரிய காரணங்களை இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆராய்ந்து பார்த்தால் இங்க நாடு எப்படி இருக்குது, இங்க என்ன அரசியல் நடக்குது, இந்த ஆட்சியாளர்கள் மக்களை எப்படி மதிக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சேவியர் குமார் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட மனிதன் அவர் சர்ச்சுக்கு போறாரு, அது அவரோட தனிப்பட்ட பிரச்சனை. அந்த சர்ச்சில் நடக்கக்கூடிய வரவு செலவு சிக்கல்களை அவர் பொழுது வரைக்கும் எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. வரவு செலவை பொதுப்படையாக வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அது அவரோட சிக்கல். அவர் அந்த பங்குல ஒரு நிர்வாகியா இருக்காரு, ஒரு ஒரு உறுப்பினரா இருக்காரு, அவர் காசு கொடுக்கிறார், அவர் கேட்கிறாரு. அப்படி கேட்கிற போது அதை காட்ட வேண்டிய பாதிரியார், அந்த பங்கு தந்தை இருக்காரு பாருங்க. ஆனா அவர் என்ன பங்கு தந்தைனே சொல்லக்கூடாது, இந்த ராபின்சன் அவன் பரதேசி. ஏன்னா அவனை பாதிரியார் பங்கு தந்தை ஃபாதர்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே பங்கு தந்தையா இருக்கும். அப்புறம் நம்ம என்ன சொல்றதுன்னு ஆயிரும். ஒரு பரதேசி, அந்த ஒரு பங்கு தந்தையா இருக்கக்கூடிய அந்த ராபின்சன் பரதேசி நேர்மையாக கணக்கை காட்டியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. அப்படி கணக்கை காட்டுவதற்கு பதிலாக கொரோனா காலத்துல துன்பப்பட்ட மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஊடாக போக்குவரத்து துறையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த அரசு ஊழியராக வேலை பார்த்த எங்க அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் அந்த தக்கலை பகுதியில் கூடிய மக்கள் அத்துணை பேருக்கு உதவி செய்தார். அதற்கு பரிசு என்ன தெரியுமா உறவுகளே? திங்கள் சந்தைன்னு ஒரு இடம் இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில், திங்கள் சந்தை தக்கலை பக்கத்துல. அந்த திங்கள் சந்தையிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் மாத்தி வேறு ஒரு பணிமனைக்கு அவர் இடமாற்றம் செய்கிறார் அந்த மாவட்ட அமைச்சர் மனோ தங்கராஜ். நீங்க யோசித்து பாருங்க, கொரோனாவில அரசாங்கமே தத்தளிக்குது. இங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் எல்லோருக்கும் உணவு கொடுக்க முடியாமல் அரசாங்கமே தத்தளிக்குது, நாடே கதறுது. அப்ப ஒரு தனி மனிதன் அவரோட அமைப்பின் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ தன்னோட சொந்த சொத்துக்கள் மூலமாகவோ கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு அவங்களால முடிஞ்சவங்களுக்கு உதவி பண்றான். அவன் இந்த அரசு என்ன பண்ணிருக்கணும்? பாராட்டி இருக்கணும், குறைஞ்சபட்சம் பாராட்டி இருக்கணும், இல்ல கண்டுக்காமலாவது போயிருக்கணும். ஆனா என்ன பரிசு கொடுத்தாங்க? ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வேலை பணியிட மாற்றம் பண்றாங்க, அவரை தூக்கி டிரான்ஸ்பர்ல அடிக்கிறாங்க. அப்பொழுதே மனோ தங்கராஜ் அவருடைய நண்பர் போய் வாதாடுகிறார், செய்தி சொல்றாங்க, சம்பந்தம் இல்லாம ஒரு வேலை நல்லா அன்றாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு மெக்கானிக்க எதுக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு பணியிட மாற்றம் பண்ணீங்க, ஏன் டிரான்ஸ்பர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இன்றைக்கு வரைக்கும் மனோ தங்கராஜ் பதில் சொல்லல. அவர் மனோ தங்கராஜ் செய்த விளைவு, அந்த மனோ தங்கராஜ் இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிற திருட்டுத்தனம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனிம வள திருட்டு.
அப்ப மனோ தங்கராஜ் தன்னை டிரான்ஸ்பர் செய்தார் என்பதற்காக அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் அடுத்த ஆயுதத்தை எடுக்காரு. என்ன பண்றார்? முதல்ல அந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கனிம வள திருட்டுகளுக்கும் அமைச்சர் மனோ தங்கராஜுக்கும் என்ன சம்பந்தம் என்கிற விதத்துல பதிவுகளை தொடர்ந்து போடுறாரு. நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க, நாங்க தான் அண்ணன் சேவியர் குமாருக்காக களத்துல வந்து நிக்கிறோம். சேவியர் குமாருக்காக நாலு நாள் நின்று கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தான் நேற்று தினம் மாலை மூன்று மணிக்கு அதே கன்னியாகுமரி தக்கலை பக்கத்துல ஒரு குறுகிய சாலை பகுதிக்குள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கனிம வளங்களை ஏற்றிக்கொண்டு கனரக வாகனம் மிக வேகமாக சென்றதோட விளைவு அனிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரி நேற்றைக்கு மாலை மரணம் அடைந்திருக்காங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இன்னொரு பெண் மரணம் அடைஞ்சாங்க. ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து விபத்து நடந்து உயிர் பலி தடுக்கப்பட்ட காயத்தோடு மருத்துவமனையில ஒரு குடும்பம் சேர்க்கப்பட்டது. அப்ப தொடர்ச்சியா ஒரு மாவட்டத்துல தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு கனிம வளம் கடத்தப்படுகிறது. அதை தடுக்க நாம் தமிழர் கட்சி களத்துல தொடர்ச்சியா நின்றுட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்களும் குமரிக்கு அடிக்கடி சென்று கொண்டே இருக்கிறார். அந்த மாவட்ட அமைச்சராக இருக்க மனோ தங்கராஜ் ஒரு லாரிக்கு இவ்வளவு காசு வாங்கிட்டு அந்த வண்டியை அனுமதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நீதிமன்றத்துல தடை வாங்கியதை எதிர்த்து கேரளாக்காரனை வச்சு மனோ தங்கராஜ் அந்த வழக்கை உடைக்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப நீதி எங்க போய் நிற்குது? ஒரு மாநிலத்தின் உரிமைகளை, ஒரு மாநிலத்தின் சொத்துக்களை, ஒரு மாநிலத்தின் வளங்களை இன்னொரு மாநிலத்துக்கார எந்த மாநிலத்தில் வளங்களை கொள்ளையடிக்கணும் அதே மாநிலத்தோட நீதிமன்றத்துல போட்டு அந்த வழக்கை உடைக்கிறான்னா இங்க நீதிமன்றம் என்ன இருக்குது, இங்க சட்டம் என்ன இருக்குது, இங்க ஆட்சி என்ன இருக்குது, இங்க அரசு என்ன இருக்குது? ஒரு கேரளாக்காரன் வந்து இங்க வந்து இந்த மலையை நான் வேணும் எனக்கு எடுத்துட்டு போவேன்னு கேட்கிறான். நான் கேட்கிறேன், அவனுக்கு ஒரு மாநிலம் இருக்குல்ல, கேரளாவுக்கு ஒரு மாநிலம் இருக்குல்ல, அவன் மலையாளிக்கு ஒரு மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலத்தில் நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த மாநில முதலமைச்சரை எதிர்த்து அந்த மாநில அரசை எதிர்த்து அவன் நீதிமன்றத்துக்கு போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் அந்த மாநிலத்தில் பிழைக்கவே முடியாது. நீதிமன்றமும் அவனை தண்டித்திருக்கும், அந்த அரசாங்கமும் அவனை தண்டித்திருப்பாங்க. ஏன்னா அவன் சட்டம் வச்சிருக்கான், அந்த மண்ணை ஆளுகிற முதலமைச்சர் சட்டம் வச்சிருக்கா, இங்க கனிம வளத்தை திருடக்கூடாது, கனிம வளத்தை எடுக்கக்கூடாது, எடுக்க கூடாது, இங்க திருடக்கூடாது, ரெண்டாவது எடுக்கவே கூடாது அவன் சட்டம் வச்சிருக்கான். இங்க அப்படி எல்லாம் கிடையாது, எடுங்க, தெரியாம எடுங்க. எப்படி இங்க எடுக்கணும், ஆனா தெரியாம எடுங்க. தெரிஞ்சு எடுத்தா கவர்மெண்ட்டுக்கு கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்ப கமிஷன் யாருக்கு போகுது? ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அமைச்சர், இவங்களுக்கு எல்லாம் போகுது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த கமிஷன் வாங்குறது யாரு? ஒன்றிய செயலாளர். அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், அரசு வழக்கறிஞர். எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. ஒரு கொலைகாரன் சர்ச்சுக்கும் அந்த பங்குக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு ரமேஷ் பாபு என்கிற ஒரு ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் அந்த கொலை நடந்த இடத்தில் கொலை செய்ய காரணமா இருந்திருக்கா. அந்த சர்ச்சுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்வியிலே அவன் கொலை செய்தான், முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னை வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணுது? அவங்கள தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன்? என்னோட சகோதரன் காளின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முகநூல்ல உட்கார்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டதுக்கு உள்ள தூக்கி போட முடிஞ்ச காவல்துறையால ஏன் ஒரு கொலை செய்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல? நீங்க யோசிச்சு பாருங்க. ராபின்சன் ஓடிட்டாரு. இப்ப எங்க சகோதரி கூட சொன்னாங்கல்ல, பதினஞ்சு பேர் மேல வழக்கு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாத்தீங்களா?
என்னென்ன சட்டம் தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்குன்னு நினைச்சீங்களா எல்லாரும்? பதினஞ்சு பேரை ஒரு வழக்குல சேர்த்தா அந்த சட்டம் என்ன தெரியுமா? அந்த வழக்கு என்ன தெரியுமா? காணாம போயிரும், சல்லி சல்லியா உடஞ்சு போயிரும். எவன் வெட்டினால செத்தா, எவன் அடிச்சல செத்தா, எவன் குத்துனால செத்தா, எவன் மிதிச்சல செத்தா, எவனோட அடியில அவன் உயிர் போச்சு, இப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லும் போது சாட்சி பிறல் சாட்சியாகி பதினஞ்சு பேரை நீ கொண்டு வந்து நிப்பாட்டு அப்ரூவ் பண்றதுக்குள்ள அந்த வழக்கே உடஞ்சு போயிடும். அப்ப என்ன அர்த்தம்? உண்மையில குற்றம் சாட்டப்படுறது ஆறு பேர் ஏழு பேர் தான். ஆனா திட்டமிட்டு பதிமூணு பேர் அடையாளம் தெரிந்த பெயர் தெரிந்த நபர்கள், இன்னும் அடையாளம் தெரிந்த பெயர் தெரியாத ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு பேர் மேல இந்த அரசு திட்டமிட்டு வழக்கை தொடுத்திருப்பதே அண்ணன் சேவியர் குமார் அவர்களை கொலை செய்தவர்களை இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வைக்கதா? இவன் நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாம் திமுக கார மாதிரி முட்டாள் பயலா இருப்பான் இருக்கும். சட்டம்னா என்னன்னு எங்க ஏன் எங்க கட்சியில வழக்கறிஞரே இல்லையா? இல்ல வழக்கறிஞர் மட்டும் தான் முதல்ல சட்டம் படிக்கணுமா? இங்க ஒரு யதார்த்தம் இருக்குது. ஸ்டேஷன்ல போய் ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்க, என்கிட்டயே சட்டம் பேசுறியா அப்படிம்பாங்க. நானும் ரொம்ப நாள் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா இவங்கிட்டே சட்டம், சட்டம் எல்லாருக்கும் பொதுதானா, அவனுக்கு மூதேவி சட்டம் தெரியல. நம்ம பேசுறோம், அவன் சட்டம் தெரிஞ்சாதானே கேட்பான். சட்டம் தெரியாத என்கிட்ட வந்து சட்டம் பேசுறியா? நான் அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், அவங்க உட்கார்ந்து ரைட் வந்து ஒரு பேருக்கு சட்டம் தெரியல. சரி டிஎஸ்பி இருக்கா எவனாவது ஒருத்தர் சட்டத்தை ஒழுங்கா பேசுறேன்னு பார்த்தா நீங்க ரொம்ப சட்டம் பேசுறீங்க அப்படிங்க. சட்டம் இருக்கு பேசுற, உனக்கு தெரியல வேலையை விட்டு போ. ஒரு ஒரு வழக்கை பதிவு செய்திருக்க, இத்தனை மணி நேரத்திற்குள்ள முதல் பதிவு தகவல் அறிக்கை பதிவு செய்திருக்கு, பதில் சொல்லிருக்கணும். நாலு நாள் ஆச்சு, இன்னைக்கு அஞ்சாவது நாள். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நேற்று முந்தானத்துல நைட் ரெண்டு பேர் ரிமாண்டு, அது ஒரு சிலர் சரணடைஞ்சு சொல்றாங்க, இவன் கைது பண்ணன்னு சொல்றான். சரி, கைது செய்யப்பட்டது ரெண்டு பேர் யாரு? நாளைக்கு சாக போறவன். எப்படி வயதான ரெண்டு பேரு, அந்த பங்கில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பதினஞ்சு இருபது பேர்ல ரெண்டு பேரு. அப்ப என்ன அர்த்தம்? வழக்கில் சம்பந்தம் இல்லாத, கொலை வழக்குல சம்பந்தம் இல்லாத ரெண்டு பேரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு நாங்க ரெண்டு பேரை கைது பண்ணிருக்கோம். இப்ப பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா? அதான் ரெண்டு பேரை கைது பண்ணிட்டாங்களப்பா, அவனே சரணடைஞ்சிட்டான்ல, மிச்ச பேரை தேடிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னதான் பண்ணுனீங்கிறீங்க, நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சிடணுமா அப்படின்னு மக்களை திருப்பி விடுறது. நீங்க யோசிச்சு பாருங்க, இதே திமுக இந்த வேலையை இப்பொழுதுதான் செய்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததிலிருந்து இந்த அரசாங்கம் செய்த சாதனை நீங்க ஏதாவது சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. இந்த கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில இ கருணாநிதி ஒரு எம்எல்ஏ பேர், அந்த பேரை வச்சாலும் தொலைச்சா மூதேவி செத்துங்க ஜீரகாந்தி மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நம்ம தாலி எடுத்துக்கிட்டே இருக்கான். கருணாநிதி ஒரு எம்எல்ஏ அவன் மக வீட்டுல மருமகள் வேலைக்கு வந்த ஒரு குழந்தைய அவ்வளவு பாடுபடுத்தி அந்த பெண் பொது வழியில வந்து அவ்வளவு சகிக்க முடியாம பேசிக்கிட்டு இருக்கு. வழக்கு பதிவு செய்யப்பட்டு விடுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்க ஒரு டிராமா வச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டாச்சுங்க, எஃப்ஐஆர் போட்டாச்சு, எஃப்ஐஆர் போட்டா நக்கிட்டு போயிடும். அப்படியே போட்ட எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுக்க நாய, போட்ட எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடு. எஃப்ஐஆர் போடுறதுக்கு காவல்துறை உட்காந்து நீங்க நினைச்சுக்கலாம், என்ன போலீஸ் திட்டுறா? நான் போலீஸ் எல்லாம் திட்டல, எனக்கு தெரியும், நானாலும் பேசவாது முடியும், போலீஸ் வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஏன்னா நிலைமை அப்படி. எஃப்ஐஆர் போடுனா தான் போட முடியும், எஃப்ஐஆர் அழினா அழிப்பான், எஃப்ஐஆர் நீக்குனா ஏன் சட்டம் அவன் கையில கிடையாது, காவல்துறை கையில் சட்டம் கிடையாது. எங்க அண்ணன் இப்ப வீட்டுக்கு போய் நிக்காரு சைலேந்திர பாபு வரைக்கும் சும்மா பேச்சுக்கு தான். அவர் பாருங்க டிஜிபியா இருந்தாரு, ஆனா என்ன சொல்லி கொடுத்தாரு மக்களுக்கு? சைக்கிள் ஓட்டுங்க.
வேகமா சைக்கிள் ஓட்டுங்க, மெல்ல சைக்கிள் ஓட்டுங்க, தினம் சைக்கிள் ஓட்டு. அதுக்கு டயர் கடையில போய் வேலை வர்ற நாய எதுக்கு டிஜிபி வந்து உட்காந்து கேட்டுக்கணும்ல? ஏன்னா அவன் வேலையை பத்தி பேச முடியாது. ஏன்னா காவல்துறையோட மந்திரி யாரு? நம்ம டோப்பா முதலமைச்சர் உட்கார்ந்துருக்காங்க. அவருக்கு காவல்துறைனா என்னன்னு தெரியாது முதல்ல. சரி, அவர் காவல்துறை மந்திரியா இருந்தா அவர் ஒரு ஆர்டர் முதல்ல அவர் ஆர்டர் போடுவாரா? செக்ஷன் என்னன்னு சொல்ல தெரியுமா? முதல் பேரே கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மூணு தடவை பேப்பர்ல பார்க்கணும். எப்படி தாத்தன் பேரு அப்பன் பேரு அவனுக்கே சந்தேகம், இதுதான் தாத்தாவா இதுதான் அப்பாவா? நான் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஊருக்குள்ள பல மாதிரி சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனா அவருக்கே சந்தேகம் இருக்கு, இது தாத்தா, இது அப்பா, இது புள்ள. மூணையும் கூட்டி கழிச்சு சொல்றதுக்கே மூணு மணி நேரம் ஆகி போயிடும். அவர் செக்ஷன் சொல்லி அதை டிஜிபி கேட்டு அங்க இருந்து ஆர்டர் கமிஷனுக்கு போட்டு அங்க இருந்து அவர் எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணி அங்க இருந்து டிஎஸ்பிக்கு போய் அது எங்க தக்க தக்கலை இன்ஸ்பெக்டருக்கு வந்து அவர் நக்கிறதுக்குள்ள கிழிஞ்சு போயிடும். எப்படி இருக்கு பாருங்க. ஒருத்தர் காவல் நிலையத்துல வந்து ரெண்டு முறை மனு கொடுக்குறாங்க. சேவியர்குமார், எங்க அண்ணன் சேவியர்குமார் காவல் நிலையத்துல வந்து ரெண்டு முறை மனு கொடுக்குறாங்க. நம்ம கணக்கு கேட்கிறோம், அங்க பிரச்சனை ஆகுது. நாம கனிம வளங்களை கொள்ளையடிப்பதை பற்றி பேசுகிறோம், அங்க பிரச்சனை ஆகுது. அப்படி பேசுறதுனால நமக்கு சிக்கல் இருக்குன்னு தெரிந்து கொண்டு ரெண்டு முறை மனு கொடுக்காரு. காவல்துறை ஆய்வாளர்கிட்ட போய் இரண்டு முறை மனு கொடுக்கிறார். ரெண்டு முறை மனு கொடுத்தோம் ஒருத்தன் உயிருக்கு பாதுகாப்பு வேணும் மனு கொடுத்திருக்கான். குறைஞ்சபட்சம் யார் மேல் மனு கொடுத்தாரோ அவனை கூட்டு விசாரிச்சிருந்தா இந்த கொலை நடந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. அதுல திமுக காரன் மாதிரி களவாணி போய் ஒருத்தன் நீ உலகத்திலே கண்டுபிடிக்க முடியாது. எங்க ஆம்பளை சேவியர்குமார் கேள்வி கேட்கிற ஆம்பளை, நீ ஆம்பளை அவனுக்கு மேல நின்றுக்கணும்ல. என்ன பண்ண தெரியுமா? அவனை வேலையை விட்டு மாத்தி விட்டு அவங்க மனைவி எங்க அக்கா இருக்க பாருங்க, பிஹெச்டி படிச்ச பொம்பளை, அவங்க வீட்டுக்காரமா பிஹெச்டி படிச்சவங்க, அவங்க அந்த பங்கு தந்தைக்கு உட்ப அந்த பங்குக்கு உட்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்துல என்ன வேலை பாக்குறான்னு நினைச்சிருப்பீங்க? பிஹெச்டி படிச்சவங்க ஹெட் மாஸ்டர் பிரின்சிபல் நினைச்சீங்களா? ஒன்னாப்புக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க தர எப்படி இருக்கு தெரியுதா? நல்ல வாத்தியாரை கொண்டு தரையில போடுறது, விருதா பையில கொண்டு வந்து மேல கொண்டு உட்கார வைக்கிறது. எப்படி பிள்ளைய படிப்பு வழங்க பாருங்க. ஒரு பிஹெச்டி படிச்ச பெண்ணை கொண்டு போய் பெண்மணியை கொண்டு போய் ஒன்னாவதுக்கு பாடம் எடுக்க போட்டு இந்த பையன் அடங்க மாட்டேங்கான். கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான். ஏன்னா பங்குல அவ்வளவு காசு இருக்குது, ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, கோடி கணக்குல காசு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க மணியாட்டுற இடத்துல ஆட்டிக்கிட்டு இருக்கோன்னு, அங்க அம்பிட்டு கிடக்குது. எங்க அண்ணன் ராபின்சன் பாதிரியார் இருக்கான் பாருங்க, பரதேசி. அவன் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு மட்டும் எத்தனை லட்சம் செலவழிச்சான்னு அவன் கேட்டு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய பாதிரியார்கள்ட்ட நீங்க பேசி பாருங்க. ஒரு பங்கு என்பது என்னவாக இருக்கிறது, பங்குல கேள்வி கேட்டதுக்கே கொலை செய்யற அளவுக்கு போதுன்னா எவ்வளவு பணம் நடமாடுகிறது என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. அந்த இதுக்கு அந்த அம்மா என்ன பண்றாங்க, வேலையை விட்டு நீக்கிறாங்க. ஏன்? அவருக்கு இடமாற்றம் பண்ணியாச்சு, மனைவி வேலையை பிடிக்கிட்டோம்னா அவன் எப்படியாவது நம்ம வசத்துக்கு வந்துருவியா, கேள்வி கேட்டதுக்கு பாட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை மிரட்டுறாங்க. மனைவியை மிரட்டி ஒரு கடிதம் கொண்டு வான்னு சொன்னா எங்க அக்கா போய் ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. நீங்க நல்லா யோசிக்கணும். உண்மையிலேயே அவர்களுக்கு சேவியர் குமாரை தண்டிக்கணும், இல்ல சத்தம் போட்டு அமைதியாக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த கடிதத்தை ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்காம உன் வீட்டுக்காரனை கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொன்னது எங்க அண்ணன் செஞ்ச ஒரே தப்பு.
எப்பயுமே நம்மள மாதிரி ஏத்தாப்புல இருக்கும்னு நினைச்சானே என்னமோ, பேச்சுவார்த்தைக்கு மன்னிப்புக்கும் கேட்கும்போது கடிதம் கொடுக்க போகும்போது தனி ஆளா போயிட்டான். ஒருவேளை எங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரையோ சொந்தக்கார ரெண்டு பேரோ கூட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல திமுக ஏவா வேலோ இவன் இங்க இருக்கக்கூடியவன் நின்று போராடிக்கிட்டு இருக்கணும். திமுகவை கொலை செய்ததை கண்டுபிடி, திமுகவை கொலை நடக்கும், அது கூடிய வரை நடக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா நான் என்ன ஆயுதம் எடுக்கணும்னு என் எதிரி தான் முடிவு செய்யறான். அவன் எடுத்துட்டான், கொலைன்னு ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டான். நான் மறுபடியும் எச்சரிக்கை விடுறேன் இந்த அரசுக்கு, நீ ரமேஷ் பாபுவை கைது பண்ணிட்டனா உயிர் மிஞ்சும். எது ரமேஷ் பாபுவை, வழக்கறிஞர் ரமேஷ் பாபு, திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுவை கைது பண்ணால் உயிர் மிஞ்சும், இல்லைன்னா இன்னொரு அவனுக்கு போஸ்ட் அடிக்கிற நிலைமை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. காரணம், நாம் தமிழர் கட்சியை இந்த கொலையை வைத்து மிரட்டி விடலாம் என்று நினைக்கிறார்கள். நான் விளையாட்டுக்கு பேசுறேன். நேற்று தினம் விருதுநகர் நடந்த சம்பவம், ஒரு கவுன்சிலர் ஒரு கவுன்சிலரோட வீட்டுக்காரரு நம்ம கட்சிக்கார பெண்மணிக்கு போன் போட்டு, அவன் எஸ் ஆர் எஸ் தனபால் நினைக்கிறான் அவன் பேரு, இந்திரா அப்படிங்கிற கவுன்சிலரோட வீட்டுக்காரரு நம்ம கட்சிக்கார பெண்மணிக்கு போன் போட்டு தொகுதி செயலாளர் பேரை சொல்லி, நல்லா யோசிச்சு பாருங்க, பெண்மணி வேற தொகுதி செயலாளர் வேற, தொகுதி செயலாளர் பேரை சொல்லிட்டு உங்க வீட்டுக்காரரு அவர் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்கிறான்னா எவ்வளவு நக்கல் தெரியுமா? அப்படி கேட்டுட்டு, இல்ல கன்னியாகுமரியில கேள்விப்பட்டீங்களா, உங்களால ஏதோ செத்து போயிட்டாங்களாமே, பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னா என்ன திமிரு? இந்த கொலையை வைத்து தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழரை அடக்கி விடலாம் என்று நினைத்தால் அதே கொலையை திருப்பி கொடுத்து திமுக நாம் தமிழர் கட்சி பதிலடி கொடுக்கும். நீங்க நினைக்கலாம் என்னங்க கொலை பண்ணிடுவோம் கொலை பண்ணி, டேய் கொலை பண்ணிட்டான்டா, நான் கொலை பண்ணிடுவேன்னு சொல்றதே உனக்கு வலிக்குன்னா அவன் கொலை பண்ணிட்டான். அப்படி சூடு சொரண சோத்துல உப்பு போட்டு திங்கிற எவனுக்கு சோ ரோசம் வந்தா கொலை பண்ணவன மலத்திக்குள்ள போடு, அவனை போய் கண்டுபிடி. ஏன் ரமேஷ் பாபு என்ன அப்படி பெரிய இடத்துல ஒளிஞ்சிருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஒரு அரசு வழக்கறிஞர், எப்படிப்பட்ட ஆளுக்கு அரசு வழக்கறிஞர் பொறுப்பாருங்க. இந்த சொல்லுவாங்கல்ல, இவனே எப்படி இருந்தாலும் இவங்க அப்பா எப்படி இருப்பா அப்படின்னு. அது மாதிரி இந்த மூதேவியா எப்படி இருந்தா இந்த ஆட்சி நடத்துற மூதேவி எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தருதலை கிட்ட ஆட்சி இருந்தா தருதலை தானே பொறுப்பு வந்து உட்காருங்க. இவன் ஒன்றிய செயலாளர், இவங்க அந்த மனோ தங்கராஜ், ஐயோ அவங்க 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 பேச்செல்லாம் கேட்டோம்னா இவங்க ஐடிக்கு வேற விளக்கு மாற தூக்கிட்டு வந்துருவாங்க அங்கிட்டு இருந்து. ஒரு அமைச்சர் மானங்கட்டவன் நேற்று அந்த பெண்மணி அனிதா இறந்து கிடக்குது, ஒரு மாவட்டத்தில் நடக்கிற ஒரு விபத்துல கொலை நடந்துருச்சு, வந்து நிற்கணும்ல, வந்து நின்று கொள்ளல. நீங்க யோசிச்சு பாருங்க, இதுவரைக்கும் கனிம வள கொள்ளைக்காக கனிம வள திருட்டை நடக்கலன்னு பேசுறாரு மனோ தங்கராஜ். இங்க இருக்க அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கண்ணு இல்ல, அங்க இருக்க காவல் ஆம்பளை தானே எல்லாரும் சோறு தானே திங்கிறீங்க. ஒரு தடவை எழுந்து போராடு, நான் ஒண்ணுமே இல்லாம இருக்க நானே போராடுறேன், நீ போலீசார போராடு, எல்லாரும் கூட என்ன வேலையை விட்டு தூக்கிறாங்க. அப்படித்தானே நல்ல நிம்மதியா ரெஸ்ட் எடுப்பீங்க ராஜா. ஏற்கனவே உனக்கு லீவ் தர மாட்டேங்காங்க, பாதி பேர் அழுகுறாங்க. பிள்ளைக்கு பிறந்த நாள் லீவ் தர மாட்டேங்காங்க, குழந்தையாக்கு கல்யாணம் நாள் லீவ் தர மாட்டேங்காங்க, தம்பிக்கு பிறந்த நாள் லீவ் தர மாட்டேங்காங்க, லீவே கிடைக்கல லீவ். பத்தாயிரம் காலி இடங்கள் காவல்துறையில இருக்குது. நான் உண்மையிலே காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், ஐடியா கொடுக்குறேன். நாளைக்கே போராட தொடங்க, எங்களுக்கு சண்டை வேணும், எங்களுக்கு லீவ் வேணும், போராட தொடங்குங்க. அவன் புதுசா போலீஸ் போடுவோமா, நீ வீட்டுக்கு போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சம்பளம் அடுத்த மாதம் சம்பளத்தை நிப்பாட்ட போறாங்க. ஏன் தெரியுமா? தூத்துக்குடியில வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அஞ்சு லட்சம் அறிவிச்சாரு ஸ்டாலின். ஏற்கனவே முதலமைச்சர் பொதியிலிருந்து நாலு லட்சம் தான் வரையறை. இவர் பெரிய தான பிறகு தக்காளி சட்னி அவர் அள்ளி கொடுக்கிறோம் அஞ்சு லட்சம்.
அந்த அஞ்சு லட்சத்தை எங்க இருந்து எடுக்க போறா? உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்து எடுக்க போறா. உங்க சம்பளத்தை ஆட்டை போட போறாங்க அடுத்த மாசம். ஏற்கனவே போக்குவரத்து கழகத்துல ஒரு வேலை செய்யக்கூடிய ஊழியர்களோட பிடித்து வைத்த பிய பணத்தை ஆட்டை போட்டாங்க. அவன் சும்மா இப்ப போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு வேணுங்க. போன தேர்தல் நேரத்தில் எம்பிட்டு ஆட்டம் போட்டாங்க. திமுக வந்துருச்சுன்னா தூக்கி தலையில வச்சிருன்னு சொல்லிட்டு வீட்டு ஊரு ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு போக்குவரத்து கழகத்துல வேலை செய்யறவங்க, இந்த ஈபில வேலை பார்க்கறவங்க அந்த திமிர்ல ஓட்டு போட்டாங்க. இப்ப பாருங்க, பிச்சை எடுத்துக்கிட்டு துருவோட எடுத்துக்கிட்டு ஸ்டாலின் படத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? யாரெல்லாம் திமுக வாக்கு செலுத்துறானோ அவனெல்லாம் பிச்சை எடுக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டான். இப்ப பொதுமக்கள் நீங்க போராட முடியாம நிக்கிறீங்க, உங்கள் குரலை வெளிக்கொண்டு வர முடியாம நிக்கிறீங்க. அப்படி நீங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம திருவிட நிக்கணும். அப்ப இந்த மண்ணில் இந்த திருட்டு திராவிட அரசியலை எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படி ஒரு கட்சி இருக்கக்கூடாது, தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கொலையை திட்டமிட்டு பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டு நாலஞ்சு பேர் சேர்ந்து அவரை அடித்து தாக்கி கொலை செய்து, கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்து உடலை வேற இடத்துக்கு கொண்டு போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்கிற சிசிடிவி எல்லாம் ஃபுட்டேஜ் எல்லாம் ஹார்ட் டிஸ்க் எல்லாம் எடுத்து அவர் ரொம்ப சர்வசாதாரணமா வெளியே போயிட்டான். அவன் வெளியே போகும்போது அவரோட திடீர் திடீர்னு பாதியார் ரத்தக்கரையோட வெளியே போறானே அப்படின்னு நினைச்சு உள்ள வந்து பார்க்கும் போதா இங்க உடல் கிடக்குது. அப்ப எவ்வளவு தூரம் திட்டமிட்டு கொலை செய்யணும்னு நினைக்கிறான்னா இங்க நீதிக்கு எதிராக அநீதிக்கு எதிராக ஒரு நீதி அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதனாலதான் நாங்க களத்துல வந்து நிக்கிறோம். எப்பொழுதும் அநீதிக்கு எதிரான நீதி போராடி கொண்டே இருக்கோம். அநீதிக்கு எதிரான நீதி போராட்டத்தை ஒருபோதும் கைவிடாது. ஒரு சேவியர் குமார் இல்ல, ஒரு லட்சம் சேவியர் குமார்கள் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் சார்பா வந்துகிட்டே இருப்பான். ஒரு மனோ தங்கராஜ் எதிர்த்தல்ல, ஒரு ஏவாவேலுவை எதிர்த்தல்ல, ஒரு நேருவை எதிர்த்தல்ல, ஒரு இங்க இருக்கக்கூடிய துரைமுருகனை எதிர்த்தல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை திராட்டு திருட்டு திராவிட கும்பல்களை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி களத்துல நின்னுகிட்டே இருப்பான். இவன் நினைச்சுக்கிட்டே இருக்கான், சும்மா நாலு நாள் கத்துவாங்க, அப்புறம் என்ன போடுகோ, கைது பண்ணு கைது பண்ணு, உடனடியாக கைது பண்ணு, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இருபத்தாறாம் தேதி தான் கடைசி. எங்க அண்ணன் சீமான் வந்து அந்த இடத்துல அதே வார்த்தையை சொல்லுவாரு, கைது பண்ணு கைது பண்ணு, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இருபத்தாறு மாலைக்குள்ள ரமேஷ் பாபா கைது பண்ணலன்னா நாங்களும் சேர்ந்து தேடுவோம், நீங்களும் சேர்ந்து தேடுவீங்க. எப்படி நீங்களும் தேடுவீங்க, நாங்களும் தேடுவோம், தேடிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படிதான் வந்து சேரும். என்ன ரமேஷ் பாபு பெரிய நடிகை, அவங்க எங்க போனாலும் கண்டே பிடிக்க முடியாது. இவ பெரிய அப்படியே கட்டி காப்பாத்தி எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு ரமேஷ் பாபா காப்பாத்துறீங்க? நீ வழக்கு பெயில் எடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு வரணும். நீதிமன்றத்துல கொலை நடத்தி இந்த அரசாங்கம் பார்த்ததில்ல. நீதிமன்றத்துல கொலை விழுந்து இந்த நாட்டுல வரலாறு இல்ல. இல்ல அப்படி கொலை பண்ண நீங்க பிடிச்சு உள்ள பண்ற என்ன சாதிச்சுட்ட? கொலை உண்மையிலங்க இங்க கொலை பண்ணு மரியாதைங்க. நீங்க பாருங்களேன், ரெண்டு பேரும் வீட்டு சண்டை, நீதிமன்றத்துக்கு போனா அஞ்சு கூசி இப்படி போய் நிப்பாங்க. கொலை பண்ணவல்ல அவங்க வெள்ளை வெள்ளை சொல்லியுமா அப்படி ரெடியா வந்து நிப்பாரு. நம்ம இப்ப இன்ஸ்பெக்டர்ல சார் வாங்க, ஏன் இவன் நம்மளால போட்டக்கூடாது, ரொம்ப பிரச்சனை போற வழியில நம்மள தூக்கிடுவியா? அது பதினஞ்சு காவல்துறை பாருங்க, மற வண்டியெல்லாம் மறிப்பாங்க. இந்த அப்பாவி சப்பாவி ஏதாவது வேலைக்கு போறவங்க சாயங்காலம் பணி முடிச்சு போறாங்க, ஹெல்மெட் அங்க ஹெல்மெட் அங்க ஹெல்மெட் அங்க அப்படின்னு மறிப்பான். அவர் அவடி போய் வருவியா, இவன் திரும்பி நினைக்கிறியா? எதுக்கு அவரை போய் நம்ம பார்த்து அவர் மூஞ்சில நம்ம முழிச்சு எப்படி? இதுக்கெல்லாம் பொழப்பு, இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு வேலை தூக்கு போட்டு செத்துடலாம். போலீஸ் எல்லாம் செத்துடலாம். நீங்க வேலை பார்க்கணும் அவசியமே இல்லை. ஒரு குற்றவாளியை கைது செய்ய விடாமல் தடுக்கிற அரசை கண்டிக்கவோ கேட்கவோ முடியல. ஒரு வார்த்தை கேட்க முடியல. பிரிவு உளவு பிரிவு வச்சிருக்காங்க, ஐக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க, கிரைம் பிரான்ச் ஒண்ணு வச்சிருக்காங்க, ஸ்பெஷல் சூப்பர் டீம் ஒண்ணு வச்சிருக்காங்க. இதுல மாவட்டத்துக்கு ஒரு ஆளு, தொகுதிக்கு ஒரு ஆளு, இங்க டிஎஸ்பிக்கு ஒரு ஆளு, எஸ்பிக்கு ஒரு ஆளு, ஐஜிக்கு ஒரு ஆளு, டிஜிபிக்கு ஒரு ஆளு, கமிஷனுக்கு ஒரு ஆளு. என்ன மசூர் விடுங்க. இத்தனை பேர் சிறப்பு பிரிவுல மட்டும் நீ என்ன புடுங்குற? ஒரு ஒன்றிய செயலாளர் கொலை செய்தவன் ஒருத்தன் அவன் மாவட்டத்தை விட்டு வெளியே போல அவனை கைது செய்ய திராணி இல்லாம இத்தனை பிரிவு உனக்கு இருக்குங்கிற. எனக்கு இத்தனை பிரிவு என்ன தெரியுமா? மக்களை ஏமாத்துறதுக்கு. கஞ்சா கடத்துறவனை பிடிக்காத ஒருத்தன், ஒருத்தன் பாக்கு விற்கிறவனை பிடிக்காத. ஏன்னா இங்க எல்லாம் போயில பாக்கு விற்கவே இல்லையா நாட்டுல? கஞ்சா நடமாடவே இல்லையா? சாராயம் குடிச்சிட்டு எவனும் என்ன காலையில ஊத்தி கொடுக்கறது நீங்க தான் கடையை திறக்கீங்க. போலீஸ் வச்சு போலீஸ் காவலுக்கு இருந்து கடையை திறக்காங்க. சாயங்காலம் வந்து போலீஸ் வந்து போலீஸ் பிடிக்காங்க. குடிச்சிட்டியா? குடிச்சு சார், அவர் தான் குடிக்க சொன்னார் சார். அவர் யார்? அவர் போலீஸ் தான். என்ன குடிக்க சொல்றது நீ, குடிச்சிட்டு வரணும், குடிச்சிட்டு போறது நீ. இது எப்படி இருக்கு பாருங்க. இந்த நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த அரசு வந்து அப்படியே பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருச்சு, பெண்களுக்கு அப்படி கொடுத்துருச்சு, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருச்சு, பெண்களுக்கு சமநீதி கொடுத்துருச்சு, பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருச்சு அப்படின்னு எவனாலும் மார்த்தட்டா அதே பெண்ணைத்தான் நேற்று கொலை செய்திருக்க அனிதாங்கிற பெண்ணைத்தான் இந்த அரசு கொலை செய்திருக்கிறது. அதே பெண்ணைத்தான் கருணாநிதி வீட்டுல, மருமகளோட வீட்டுல படித்து துன்புறுத்தி இருக்கிறது. அதே பெண்கள் தான் பல இடத்துல பாதிக்கப்பட்டு பாலியல் பிரச்சனையால் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு என்ன நீதி கொடுத்தாங்க இந்த அரசாங்கம்? அந்த பெண்களுக்கு இந்த திருட்டு திராவிட கும்பல் ஸ்டாலின் அரசு என்ன விடியலை கொடுத்து யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒன்ற மக்களுக்கு எலும்பு துண்டு மாதிரி தூக்கி போட்டுட்டு அவனுக்கு எதிராக பேசக்கூடிய, அவனுக்கு எதிராக நிற்கக்கூடிய, அவர்கள் திருட்டை தடுக்கக்கூடியவர்களை தொடர்ச்சியாக மிரட்டுகிற, அச்சுறுத்துகிற வேலையை செய்த இந்த அரசாங்கம் இப்ப ஒரு படி மேல போயிருக்கான். அதுலயும் வரலாறு இருக்குது. திமுக மதுரையில் நீங்க கூட்டணி கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் லீலாவதி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுரையில ஒரு ஒரு கவுன்சிலர் எம்சி, ஒரு கவுன்சிலர் அந்த வார்டுக்குள்ள தண்ணிய திமுக காரன் வண்டியில லாரி வந்து விற்கிறான். ஆனா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில பிறந்திருக்கோம், நம்ம போராட்ட குணம் கொண்டவங்க, நம்ம வார்டுல திமுக காரன் தண்ணி வைக்க குடிக்கிறது விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த லீலாவதி ஒரு சின்டெக்ஸ், இந்த சின்ன குட்டி வாட்டர் டேங்க் பார்த்திருப்பீங்க, அதெல்லாம் அம்மாவால வந்தது, லீலாவதியால வந்தது. முத முத மதுரையில சிண்டெக்ஸா அந்த வார்டுக்குள்ள ரெண்டு சிண்டெக்ஸ் ஏற்படுத்தி குடிநீர் விற்பனையை தடுப்பதற்காகவே அந்த திட்டம் தொடங்கப்பட்ட மூன்றாவது நாள் வீட்டுக்கு வெளியில காய்கறி வாங்க வந்த அந்த லீலாவதியை திராவிட கும்பல் வெட்டி கொலை செய்தது. அவன் கொலை செஞ்சவன் எட்டு வருஷத்துல வெளியே விட்டாங்க. யாரு? கருணாநிதி. எது நன்னடத்தை. ஒரு பெண்ணை எட்டு துண்டா வெட்டி கொண்டவங்க சிறையில போய் நல்லா இருந்தாங்களாம். அதனால அவங்களை எட்டு வருஷம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கேட்டா அண்ணா பிறந்தாரு, அண்ணா செத்தாரு தெரியுமாடா, அதுக்கு ஒரு ஐம்பது பேரை வெளியே விடுங்க. கருணாநிதி பிறந்தாரு ஐம்பது பேரை விடுங்க. கருணாநிதி செத்தாரு ஐம்பது பேரை விடுங்க. என்னடா பிறந்த நாள் உங்களுக்கு? ஏன்னா தப்பு பண்ண ஜெயில கிடக்கா, அவன் என்ன அங்க போய் நன்னடத்த அவன் செஞ்சுட்டான்ல, அதுவும் திட்டமிட்ட ஒரு அரசியல் படுகொலை. அதே மாதிரி தாக்கிட்ட சொந்த கட்சிக்காரன், ஒரு முன்னாள் அமைச்சர், சொந்த கட்சிக்காரரு திமுக, தான் பையன் கலைகிரிக்கு வளர்றதுக்கு பிரச்சனையா இருப்பார தாக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொந்த கட்சி முன்னாள் அமைச்சரை போர்டை விட்டு வெட்டி படுகொலை செய்தது திமுக. ரொம்ப வேண்டாம், இன்னும் கண்டுபிடிக்க முடியாம ஒரு கேஸ் வச்சிருக்காங்க தெரியுமா திருச்சியில. கே என் நேருவோட தம்பி ராமஜெயம் வெளியே சொன்னா வெக்கக்கேடு. அவரெல்லாம் தாடி வச்சுக்கிட்டு எதுக்கு இருக்காருன்னு நினைக்கிறீங்க? செஞ்சது யாரும் தெரியாம உட்காந்துட்டு இருக்காரு, இல்ல கொலை செஞ்சவன் தெரியாம உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப சொந்த அண்ணன் தம்பியா போறது அளவுக்கு திமுக தயாரா இருக்குது. அப்ப எவனும் நாங்கள் செய்யற தவறுகளை தட்டி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை தட்டி கேட்கிற நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிற விதமா இந்த கொலையை நிகழ்த்தி இருக்குது. அரசியல் கொலை தான். இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா களத்துல நிக்கிறோம். இந்த திருட்டு குமாரோடு சேர முடியாது, எவனோட கூட்டணி வைக்க முடியாது. இந்த மாற்று இந்த இந்த இவங்களெல்லாம் கழிச்சுட்டு ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும்னா தனிச்சுதான் நிற்க முடியும் அப்படிங்கிற நெஞ்சோடு நெஞ்சோடு திமிரோடு தொடர்ச்சியா பதிமூணு ஆண்டு காலமா நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. நிறைய பேர் கேக்குறாங்க, எப்படியா நீங்க ஜெயிக்கணுங்க, இப்படியே போராடிட்டே இருந்தா என்ன பண்ண, உங்க அண்ணனாவது அமைச்சர் எம்எல்ஏ ஆக வேண்டாம். ஒருத்தர் எம்எல்ஏ ஆகிறதுக்காக கட்சி தொடங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அப்படின்னா எங்க அண்ணன் ஜாதி கட்சி தொடங்கி இருப்பாரு, அப்படின்னா எங்க அண்ணன் சமய கட்சி தொடங்கி இருப்பாரு. ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு கட்சி தொடங்கல நாம் தமிழர் கட்சி. மொத்த நாட்டையும் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதா நாம் தமிழர் கட்சி. நீங்க நினைச்சுக்கோங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் எவ்வளவு நாள் இப்படி போராடுவீங்க, எவ்வளவு நாள் இப்படி போராடிக்கிட்டே இருப்பீங்க, ஜெயிக்கலன்னா உங்க பின்னாடி ஆள் எப்படி நிற்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஜெயிக்கிறதுங்கிறது கடைசி இலக்கு. இப்ப வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். நான் சொல்றேன், பத்து பேர் பதினஞ்சு பேர் எங்க ஆள் போய் நிக்கிறா, பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டு விழுந்துகிட்டு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் ஒரு சட்டமன்ற தொகுதியில நெருப்ப வச்சுக்கிட்டு இருக்கா மனசுக்குள்ள, இந்த திமுக திருட்டு பேருக்கு எதிராக எவனா வந்துட மாட்டானா, இந்த அதிமுக அறிவிட்ட பேருக்கு எதிராக எவனாவது வந்துட மாட்டானா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கான். எவனும் வந்து நிக்கல. இது வரைக்கும் வந்தவன்லாம் கோஷம் போட்டவன்லாம் கொடி பிடிச்சவனெல்லாம் வைகோவிலிருந்து திருமாவளவன் இருந்து இங்க இருக்கிற ராமதாஸ்ல இருந்து வேல்முருகனிலிருந்து இங்க இருக்கக்கூடிய கருணாசிலிருந்து வந்தவர் விஜயகாந்த் வரைக்கும் யாரெல்லாம் திமுக அதிமுக வேண்டாம் வந்தானோ அத்தனை பேரும் திமுக அதிமுக கூட்டணி வைத்து இந்த மக்களை ஏமாற்றிட்டாங்க. அந்த தவறை ஒருபோதும் செய்துவிடக் கூடாதுன்னு சொல்லிதான் நாங்க ஒரு கவுன்சிலர் ஆகணும்னோ, நாங்க ஒரு இங்க ஏதாவது ஒரு வட்ட பொறுப்பு வேணும்னோ, ஏதாவது ஒரு துறை பொறுப்பு வேணும்னோ நினைக்காம கட்டாயம் நாடை மீட்பதுதான் குறிக்கோள் என்று சொல்லி எங்க அண்ணன் சொல்படி தனிச்சு நிற்பதுதான் ஒரே வழி என்று சொல்லி தைரியமா தனிச்சு நின்றுகிட்டே இருக்கோம். எங்களை வந்து இந்த இந்த ஒரு சேவியர் குமாரை மிரட்டுவதன் மூலமா கொலை செய்வதன் மூலமா அப்படிலாம் அடைக்கிறவே ஒடுக்கி வைக்கவே முடியாது. இந்த தவறுக்கு இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வான்னு எங்களுக்கு தெரியும். எங்க அக்கா எப்படி எங்க அக்காவை காப்பாற்றணும், எங்க பிள்ளைகளை அவர்களை அவர்களை திருப்பி வாழ்க்கை எப்படி மீட்டெடுக்கணும், அதையெல்லாம் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா பார்க்கும். ஏன்னா கணவன் இறந்துட்டான், வேலை பறி போய்விட்டது. கணவன் ஒரு அரசு ஊழியர், இப்பொழுது உயிரோடு இல்ல. ஆறா படிக்கிற எட்டா படிக்கிற பொண்ணு, மூணா படிக்கிற பொண்ணு இருக்கு. ரெண்டு பெண் குழந்தை வைத்துக்கிட்டு நாம் தமிழர் ஆர்ப்பாட்டத்துல வந்து எங்க அக்கா சொல்லுது, என் அண்ணன் என் வீட்டுக்காரர் செய்த பணியை அது நாம் தமிழரோடு சேர்ந்து நானும் தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு. அப்ப எப்படிப்பட்ட உணர்வாளர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கங்க. வீட்டுக்காரன் போயிட்டான் பதறி அடிச்சு ஓடுற பெண்மணி இல்ல. நீ சமாதானம் பேச கூட்டிய முதல் நாள் நைட் ரெண்டு மணிக்கு அந்த சமாதானம் பேச கூப்பிட்டு இப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிற சமாதானம் ஆகிற பெண்மணி அல்ல. நாம் தமிழர் வீட்டு பிள்ளைகள் நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் என்பது எடுத்துக்காட்டுதான் எங்க அண்ணன் சேவியர் குமாரும் அவர் மனைவியும். அப்ப அவர்களுக்கு ஒன்றென்றால் கடைசி வரை நாம் தமிழர் கட்சி நிற்கும். இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்கள் புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு எங்கேயோ கன்னியாகுமரி, இன்னைக்கு ஏதோ சேவியர் குமார் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க ஊர்ல, எங்க ஊர்ல கன்னியாகுமரி அம்மா பக்கத்து மாவட்டம் நான் தென்காசி, எங்க ஊர்ல மனோ தங்கராஜ் மாதிரி உங்க ஊர்ல ஏவாவேலு. எது எங்க ஊர்ல மனோ தங்கராஜ் மாதிரி உங்க ஊர்ல ஏவாவேலு திருவண்ணாமலையில. பக்கத்துல போனீங்கன்னா வேலூர்ல துரைமுருகன், இந்த பக்கம் போனீங்கன்னா நேரு, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு முரட்டு சிங்கம் மாதிரி திருட்டு போய் உட்கார்ந்துருக்காங்க. பேர் தான் மாறுது, ஆனால் அவர்கள் செய்கிற திருட்டு வேலை மாறாது. அவன் நோக்கம் முழுக்க மக்களை கொள்ளையடிப்பது, மக்க மக்களின் நிலங்களை கொள்ளையடிப்பது, மக்களின் வளங்களை கொள்ளையடிப்பது, காசு சேர்ப்பது மட்டும்தான். இதை புரிந்து கொண்டு பொதுமக்கள் நாம் தமிழர் கட்சி ஏன் இப்படி இவ்வளவு பிள்ளைகள் இந்த வெயிலையும் கூட இப்படி எல்லாம் நின்று பேசுறோம்னா இந்த அரசியல் எவ்வளவு வலிமையானதுன்னு புரிஞ்சுக்கங்க. ஒரு கொலை செஞ்சுட்டான், எப்படி ஒரு கொலை செஞ்சு அஞ்சு நாளாச்சு கைது பண்ண முடியல. காரணம் என்ன? அரசியல் வலிமை, ஆட்சி அதிகாரம். இந்நேரம் ஆட்சியில் இல்லைன்னா கொலை செஞ்சது அதிமுக கைது பண்ண விட்டுருப்பாங்களா? இல்ல அதிமுக ஆட்சியில இருந்து திமுக கொலை செஞ்சிருந்தா கைது பண்ண விட்டுருப்பாங்களா? அப்ப முதலமைச்சர் என்கிற அதிகாரம் எவ்வளவு பெரிய வாய்ப்பு என்பதை புரிஞ்சுக்கிட்டு இந்த அதிகாரத்தை திருட்டு பயில கொடுக்க, திருட்டு பையன் கையில கொடுக்கவா, நமக்காக போராடுகிற நாம் தமிழர் கட்சியில கொடுக்கவா என்பதை மக்கள் தான் முடிவு செய்து கொண்டு கேட்டு அரசாங்கத்திற்கு மறுபடியும் எச்சரிக்கை கொடுத்து ஒரு வார்த்தையோடு முடிக்கிற, உடனடியாக கைது பண்ணிருங்க, இருபத்தாறுக்கு முன்னாடி கைது பண்ணிருங்க, எங்களையும் அவர்களை போல நிற்க வைத்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.